Friends, Mahanadi serial next episode promo பார்க்கலாம். அங்கே காவிரியுமே இங்கே நம்ம செக்கப்புக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்டயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி காவிரி, நம்ம போகலாம், எனக்கு குமரன் இங்கேருந்து போனது தான் எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டுறாரு. விஜய் சொன்னதுமே இங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா ஆமாங்க, இங்கே குமரன் மாமா இங்கே இருந்தால் சந்தோஷமாக இருந்திருக்கலாம். ஆனால் அவர் அங்கே போனதுக்கு காரணம் என்னன்னு தான் தெரியல. இங்கே கங்காக்கா பேசுனதுனால ஒரு மனசில் ரொம்பவே வ வலிச்சிருக்கு போல். அதனால தான் இங்கே இருக்கவே கூடாது, நம்ம வெளியில் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிட்டாரு. நம்ம எவ்வளோ சொன்னாலுமே அவர் நிற்க போகிறதில்ல, அவர் கெ கிளம்பிட்டாரு. நம்ம இப்போ பேசியுமே பார்த்தீங்கன்னா எந்த பிரயோஜனமே இல்லை. எங்கள் அக்காவுமே பார்த்தீங்கன்னா குமரன் மாமாவை அது மாதிரி பேசியிருக்கக்கூடாது, ஆனால் பேசிட்டாங்க. பேசினாலுமே அங்கே குமரன் மாமாவுக்கு ரொம்பவே மனசு வலிக்குது தான், அங்கே இருக்க முடியாமல் அவர் கிளம்பிட்டார் போல் அப்படின்னு சொல்லிட்டு காவிரியுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜயுமே பார்த்தீங்கன்னா சரி காவிரி, இங்கே நம்ம செக்கப்புக்கு போயிட்டு வந்துடலாங்க, கங்காக்குமே பார்த்தீங்கன்னா செக்கப் இருக்குது, நம்ம ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போய் செக்கப்பை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா கங்காவை போயிட்டு கூப்பிடுறாங்க, செக்கப்புக்கு நம்ம போயிட்டு வந்துடலாம், ஏன்னா குமரன் மாமா இங்கே இல்லை, குமரன் மாமா இருந்திருந்தாருன்னா உன் உங்களை எல்லாருமே பார்த்தீங்கன்னா செக்கப்பு கூட்டிட்டு போயிட்டு இருப்பாரு. ஆனால் அவருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன வேலையாக வெளியேயும் போயிட்டாரு. இப்போ நான் நீ மட்டும் தனியாக போயிட்டு வர மாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் போய் சேமாக போய் செக் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா காவேரி நான் குமரன் மாமாவை அது மாதிரி பேசியிருக்கக்கூடாது, அவர் அதனால தான் இங்கே இருக்காமல் அவர் அங்கே வெளியில் வேலைக்கு போயிட்டார். அவர் மனசு கஷ்டப்படுற மாதிரி நம்ம ரொம்பவே பார்த்தீங்கன்னா அசிங்கமாகவும் எல்லாரும் முன்னாடி பார்த்தீங்கன்னா அசிங்கப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அக்கா நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, இங்கே குமரன் மாமாவை பற்றி தெரியாமல் தான் நீங்கள் அது மாதிரி பேசியிருப்பீங்க, மனசுலேருந்தே நீங்கள் அது மாதிரி திட்டிருக்க மாட்டீங்க, அது குமரன் மாமா புரிஞ்சிட்ருப்பாரு. ஆனால் உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு சொல்லி தான் அவர் வெளியில் வேலைக்கு போயிருக்காரு. வேறு எந்த நோக்கத்தோடையும் அவர் உங்கள் மேலே தப்பாக எண்ணத்தோடையும் அவர் வேலைக்கு போகல. என்கிட்ட பார்த்தீங்கன்னா எவ்வளோ பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக சொல்லிட்டு இருந்தார். நீங்கள் ஒட்டியான கேட்டது அவருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா மனசில் உறுத்துக்கிட்டே இருந்திருக்குது. அதனால தான் இவ்வளோ பெரிய ஆர்டர் எடுத்து அதை முடித்து உனக்கு அந்த தங்கத்தில் அந்த ஒட்டியானையுமே பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. ஆனால் அதை எவ்வளோ ஆசையாக வாங்கிட்டு வந்தார். அந்த ஒரு நல்ல மூமெண்ட்டை எல்லாமே பார்த்தீங்கன்னா கொலாப்ஸ் பண்ணி விட்டுட்ட நீ தான். ஆனால் உனக்கு தெரிஞ்சிருந்தால் இது மாதிரி பேசியிருக்க மாட்டே, ஆனால் தெரியாமல் இது மாதிரி நீ பேசிட்ட. சரி விடுக்காதெல்லாம் விடுங்க, நம்ம இப்போ செப்பு செக்கப்புக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். உடனே இங்கே சாரதாவுமே அங்கே இருக்கிறாங்க. உடனே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா என்ன கவரி நீங்கள் செக்கப்புக்கு போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ஆமாம்மாங்க, ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செக்கப்பு போயிட்டு வரணும், ஏன்னா இப்போ போனால் தான் வயிற்றில் வளர்கிற குழந்தை எப்படி மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டுறாங்க. அங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா நானும் வரேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். காவேரி பார்த்தீங்கன்னா இல்லைம்மா நாங்கள் கொஞ்ச நேரம் தான் நாங்கள் போயிட்டு உடனே வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிடுவோம். காவேரி நான் உனக்கு கொஞ்சம் நம்ம குலதெய்வ கோவிலுக்கு நான் நீ உங்கள் வயிற்றுல வளர்கிற குழந்தை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓ ஒரு வேண்டுதல் வச்சுட்டு இருந்தேன். நீ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க, நம்ம அந்த வேண்டுதலையும் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. உடனே இங்கே சாரதா சொன்னதுமே இங்கே கங்காவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா இது கோவமாகவும் இருக்குது சாரதா மேலே. ஏன்னா ஏன் குழந்தை கூட தான் பார்த்தீங்கன்னா இங்கே சொந்தத்துலேயே கல்யாணம் பண்ணால் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு எதனா முடியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை இங்கே எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி தெரிஞ்சுமே பார்த்தீங்கன்னா காவிரி குழந்தை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு மட்டும் நீங்கள் வேண்டிட்டு அழகு குத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிருக்கீங்க. ஆனால் என் குழந்தைக்கு நீங்கள் அது மாதிரி பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க அங்கே கங்காவுமே. இங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா அங்கே மூணு பேருமே இங்கே ஹாஸ்பிட்டலுக்குமே போயிட்டு செக் பண்ணிட்டும் வந்துடுறாங்க. அங்கே வயிற்றுல வளர்கிற குழந்தை எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, ஹெல்த்தியோட நல்லா மூமெண்ட்டோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டருமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. அதை சொன்னதை கேட்டதும் இங்கே காவேரிக்கும் அங்கே விஜய்க்கு சா கங்காக்கு மூணு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே சாரதா மேலே இங்கே கங்காக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. ஏன்னா அம்மா சின்ன வயசுலேருந்து என்ன பாசம் கட்டி வளர்த்ததில்லை, காவேரி தான் இப்போ மேலே தான் ரொம்பவே பாசம் இருக்கும். ஆனால் என் மேலே எங்கேயோ வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்துட்ட மாதிரி என் மேலே சுத்தமாக பாசமே இல்லை அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்காவுக்கு பயங்கரமாக அங்கே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே யமுனாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே வீட்டுக்கு வராங்க. உடனே வீட்டுக்கு வந்து கங்கா நீங்கள் செக்கப்புக்கு போனீங்களா, எப்படி என்ன சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்டதுமே இங்கே கங்காவுமே எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த மா மாத்திரை மட்டும் எழுதி கொடுத்துருக்காங்க, அது மட்டும் டைமுக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா யமுனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யமுனாவுமே பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒரு அக்கா ஒரு வழியாக உங்கள் வயிற்றுல வளர குழந்தை நல்லபடியாக பிறந்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்கும். இங்கே அக்கா எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா வருத்தமாகவும் இருக்குது. நிவின் பார்த்தீங்கன்னா என் கூட சு சுத்தமாக என்கிட்ட சந்தோஷமாக பேசவே மாட்டுறாரு, அவர் என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யமுனாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ யமுனா நான் உங்ககிட்ட என்ன சொல்கிறதுனே தெரியல. நீ குமரன் குமரன் மாமாவை நான் ரொம்பவே பார்த்தீங்கன்னா தப்பாகவும் அவர் எனக்கு எதுவும் பண்ண மாட்டாருன்னு சொல்லிட்டு நான் நினச்சி அவரை திட்டினேன். ஆனால் எனக்காக அவர் எவ்வளவோ பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் எனக்குன்னு சொல்லிட்டு மனசில் நினச்சி விட்டு வச்சிட்ருக்காரு. ஆனால் அது நிறைவேற்றுறதுக்கு அவர்கிட்ட காசு இல்லை. ஆனால் நான் கேட்டேன்னு ஒரே காரணத்துக்காக அவர் நைட்டு பகலுமாக உழைச்சி எனக்கு அந்த செயினெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அது மாதிரி தான் உங்கள் புருஷனும் நிவின் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்லவர். அவர் கிட்ட நீ இந்த மாதிரி சந்தேக புத்தியோடு அங்கே போய் பேசுனா அவர் என்ன தான் பண்ணுவார், உங்கள்கிட்ட பேச பே பேசினா டென்ஷன் ஆகுதுன்னு சொல்லிட்டு அவர் பேசாமலே சைலண்ட் ஆகிடுவார். நீ இது மாதிரி பேசுகிறத ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணு. அதுக்கப்புறம் நிவினே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருப்பார். நீ இது மாதிரி சந்தேகப்படுறத ஃபஸ்ட்டு விட்டு தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா அங்கே யமுனா கிட்ட சொல்லிடுறாங்க. அக்கா நீங்களும் நிவின் பார்த்தீங்கன்னா நல்லவங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் அவர் பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்பவே சந்தேகமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் யமுனாவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. யமுனா நீ என்கிட்ட எதுவுமே பேசாத, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அங்கே குமரன் மாமா இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீயும் ஒரு சைடு வந்து வருத்தப்பட்டுனா என்னால் தாங்க முடியாது, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரொம்பவே தலை வலிக்குது எனக்கு, நான் போயிட்டு ஃபஸ்ட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே போயிட்டு போயிடுறாங்க. அங்கே யமுனாவுமே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு என்னம்மா காவேரிக்கு ஏதோ வேண்டுதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இங்கே கங்காக்காக்கு நீங்கள் அது மாதிரி வேண்டுதல் வைக்கலையா? நீங்கள் காவேரிக்கு மட்டும் வச்சுருக்கீங்களே, இங்கே கங்காக்காக்கு வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காக்கா ஃபீல் பண்ண மாட்டீங்களா ஃபீல் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா கேட்குறாங்க. யமுனா கேட்டதுமே நான் இப்போ இந்த வேண்டுதலை வைக்கல, நான் எப்போவே பார்த்தீங்கன்னா காவேரி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சேன், அதனால் இப்போ நம்ம நிறைவேற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு, அதனால் நான் இப்போ காவேரி கிட்ட சொன்னேன். அதுக்கு என்ன அவள் என்ன நினச்சிக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதாமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே விஜயும் காவேரியுமே பார்த்தீங்கன்னா வயிற்றுல வளர்கிற குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் சொன்னதை கேட்டதும் உங்கள் விஜய்க்கு பயங்கரமான சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா இந்த உலகத்தில் நானும் என் குழந்தையும் காவேரி மூணு பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வயிற்றுல வளர்கிற குழந்தை ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்குன்னு நான் டாக்டர் சொன்னதுமே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா அங்கே காவேரி கிட்ட கன்னத்தை பிடிச்சிக்கிட்டு அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவேரியுமே பார்த்தீங்கன்னா எங்கே நீங்கள் இது மாதிரி எங்களை சந்தோஷமாக இவ்வளோ பெரிய அன்பை கொடுத்தா என்ன எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. காவேரியுமே பார்த்தீங்கன்னா எங்கே நான் இப்போ இந்த குழந்தை பெ பெற்றுக்கிறேன்னா நீங்கள் அந்த குழந்தை மேலே பாசம் வச்சுக்கிட்டு இருப்பீங்களா, என் மேலே வச்சுக்கிட்டு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சும்மா காவேரியுமே கேட்குறாங்க அங்கே விஜய்கிட்ட. விஜய்கிட்ட கேட்டதுமே விஜயுமே பார்த்தீங்கன்னா எனக்கு நீங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு கண்ணு மாதிரி, நீ அவளுக்காக உன்னையும் விட்டு தர மாட்டேன், உனக்காக அவளையும் விட்டு தர மாட்டேன், எனக்கு ரெண்டு பேருமே முக்கியம்தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொன்னதை கேட்டதுமே இங்கே காவேரிக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாகவும் ரொம்ப பார்த்தீங்கன்னா விஜய் மேலே ரொம்ப பாசமாகவும் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா தலை வைக்கிற மாதிரி இருக்குது காவேரி, எனக்கு ஒரு சின்ன காஃபி மட்டும் போட்டு எடுத்துகிட்டு வந்தாடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா கீழே அமுச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆஃபீஸ்லேருந்து காலுமே வருது. ஆஃபீஸில் ஒரு சின்ன ப்ராப்ளம், நீங்கள் வந்தால் தான் சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கிட்ட சொல்லிடுறாங்க. விஜயுமே பார்த்தீங்கன்னா சரி ஓகே, நீங்கள் எப்போ வரணும்னு மட்டும் சொல்லுங்கள், நான் இப்போ இங்கே எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதை நான் முடிச்சுட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆஃபீஸ்லையுமே பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடுறாங்க. எங்கள் தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா கால் பண்ணுறாங்க. என்ன விஜய் எப்படி இருக்க, செக்கப்புக்கு போகிறேன்னு சொன்னீங்களே, வயிற்றுல வளர குழந்தை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே எங்கள் விஜயுமே பார்த்தீங்கன்னா இல்லை தாத்தா எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, வயிற்றுல வர்ற குழந்தை எல்லா ஆக்டிவிட்டிஸோட நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சந்தோஷம் விஜய், நீ இங்கே வர வரேன்னு சொல்கிற, ஆனால் அங்கே வர மாதிரியே தெரியல, ஆனால் நீ இங்கே இல்லைன்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்கள் பாட்டியுமே பார்த்தீங்கன்னா நேரத்துக்கு சாப்பிடாம உன் உன்னை பற்றியே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா உன் நல்லத்துக்காக தான் அங்கே காவிரியை பிரிக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் உன் சந்தோஷமே காவிரி தான் நினச்ச பின்னாடி அவங்க பாட்டி கூட பார்த்தீங்கன்னா சைலண்ட் ஆகிட்டாங்க. ஆனால் அப்படி இருந்தாலுமே ஒரு பேரன் இப்படி ஒரு கஷ்டத்தை பட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டி சகிச்சுக்க முடியுமா? அந்த ஒரு வருத்தத்தில் தாங்க காவிரியை டைவர்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவள் ஏதோ முட்டாள்தனமாக அது மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டா. ஆனால் உன் மேலே பாசம் இல்லாமல் அது மாதிரி வேலையை பண்ணலை. ஆனால் அவளை உன் உங்ககிட்டேருந்து பிரித்தா நீ சந்தோஷமாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான் அது மாதிரி ஏதோ தெரியாமல் பண்ணிட்டா. நீ அதுக்குன்னு நீ அங்கேயே காவிரி வீட்டிலே போயிட்டு நீ தங்கிட்ட. அப்படி தங்கு நீ நீ அங்கே கூட இரு, அது ப்ராப்ளம் இல்லை. நீ நான் கூப்பிட்டுமே பார்த்தீங்கன்னா என்ன ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு கூட போகல, எனக்கு அதுதான் ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தாத்தா நீங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க, நான் கூடிய சீக்கிரம் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தாக்குமே பார்த்தீங்கன்னா ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பேசி முடிச்சுட்டு உடனே கட் பண்ணிடுறாங்க. அங்கே குமரனுக்குமே பார்த்தீங்கன்னா கால் பண்ணி, என்ன குமரன் நீங்கள் சேஃபாக போய் சேர்ந்து சேர்ந்துட்டீங்களா, நீங்கள் இங்கே இல்லாமல் எங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா வருத்தமாகவும் இருக்குது, நீங்கள் இல்லாமல் இங்கே வீடே வீடாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமரன்கிட்ட சொல்லுவோம். விஜய் வத் குமரனுமே பார்த்தீங்கன்னா விஜய் நானும் கூட அங்கேருந்து வரத்துக்கு எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா மனக்கு மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் பணம் இருந்தால் தான் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்க முடியும். கங்கா என்ன பேசி பேசி ரொம்பவே பார்த்தீங்கன்னா மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டா. இதுக்கு மேலேயும் நான் அங்கே இருந்தேன்னா எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா அசிங்கமாகவும் ஆகிடும். இதுக்கு மேலே அவங்களுக்கு என்ன வேணுமோ நான் சமாளித்து அவங்களுக்கு பண்ணிவிடுவேன். எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், நான் இதை முடிச்சதும் நான் அங்கே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கிட்ட சொல்லிட்டுமே கட் பண்ணிடுறாங்க. கங்காவுமே பார்த்தீங்கன்னா இங்கே சாரதா இது மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சைடு வருத்தமாக இருந்தாலுமே நான் பணம் பணம்னு சொல்லிட்டு இங்கே குமரன் மாமாவை இங்கே இருக்க விடாமல் நானே துரத்தி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுக்கு ஒரு சைடு வருத்தமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் கங்காவுமே பார்த்தீங்கன்னா சைலண்டாக அங்கே உக்காந்துட்டு இருக்காங்க. காவிரியுமே பார்த்தீங்கன்னா அம்மா இங்கே விஜய்க்கு கொஞ்சம் காஃபி வேணுமா, நான் போட்டு எடுத்துகிட்டு போகிறேன், நீங்கள் கொஞ்சம் வெந்நீர் மட்டும் ஹீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. சாரதா கிட்ட சொன்னதுமே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா காவிரி நான் உனக்காக கோ நம்ம குலதெய்வ கோயிலில் நம்ம வேண்டுதல் வச்சுருந்தோம், அதை நான் நிறைவேற்றணும், நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கு என்னம்மா போயிட்டு வந்துடலாமா, எனக்காக நான் அதுக்கு இவ்வளோ சிரமப்பட்டு இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா கிட்ட கேட்கவும், அதெல்லாம் இல்லை காவிரி, நான் உனக்காக அங்கே வேண்டிக்கிட்டேன், அதை நான் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதாவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு சொன்னதுமே இதை நோட் பண்ணிடுறாங்க கங்காவுமே. கங்கா நோட் பண்ணிவிட்டு, அம்மா நீங்கள் காவிரிக்கு மட்டும் இது மாதிரி நீங்கள் வேண்டுதல் வச்சுருக்கீங்க, எனக்கும் தான் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணால் இது மாதிரி வயிற்றுல உள்ள குழந்தைக்கு எதனா ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நீங்கள் எனக்கு ஒரு வேண்டுதல் வச்சிங்களா, நீங்கள் காவிரிக்கு மட்டும்தான் இது மாதிரி வேண்டுதல் வச்சு நீங்கள் பண்ணுறீங்க, என்ன அப்போ எங்கேருந்து தூக்கிட்டு வந்தீங்க, நீங்கள் தானே பெற்றீங்க, நீங்கள் தானே பார்த்துக்கணும், ரெண்டு எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் பார்க்கணும், ஆனால் காவிரிக்கு ஒன்றும் எனக்கு ஒன்றும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் என்ன தான் சொல்லட்டுமா, நீங்கள் காவிரிக்கு நீங்கள் எவ்வளோ நாளைக்கு பண்ணுங்கள், ஆனால் அதே ஈக்குவலாக எனக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாசம் கொடுக்கணும். நீங்கள் சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா காவிரிக்கு ரொம்ப பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொடுத்து காவிரி பார்த்தீங்கன்னா எதனா கஷ்டப்பட்டானா அவளுக்குன்னு ஒன்றும் வேண்டுதலெல்லாம் வச்சுக்கிறீங்க, ஆனால் நானும் உங்கள் பொண்ணு தானம்மா, எனக்கு என்னைக்குன்னா நீங்கள் வேண்டுதலை வச்சு இது மாதிரி நிறைவேற்றிருக்கீங்களா, நீங்கள் ஒன்று நான் சந்தோஷமாக இருக்கனா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஆனால் நீங்கள் கேட்டிருக்கீங்களா? ஆனால் நீங்கள் காவிரி கிட்ட அது மாதிரி கேட்டிருப்பீங்க.
நீங்கள் இது மாதிரி பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலாமா, நீங்கள் காவிரிக்கு பண்ணுங்கள், நீங்கள் அவளுக்கு பண்ணுறது நான் தப்புன்னு சொல்லலை, ஆனால் அதே மாதிரி எனக்கும் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கேட்குறேன். நீங்கள் அவளுக்கு என்ன பண்ணுறீங்களோ அதே மாதிரி எனக்கு பண்ணீங்கன்னா எனக்கு எதுக்கு நீங்கள் காவிரிக்கு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கோபம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோபமாகவும் இங்கே சாரதா கிட்ட கேட்குறாங்க. அங்கே சாரதாக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா இது மாதிரி கங்கா பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இதை பார்த்த காவேரிக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது, இது கங்காக்கா தான் பேசுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கங்காக்கா இது மாதிரிலாம் பேசவே மாட்டாங்களே, அம்மா என் எனக்கு ஒரு வேண்டுதல் வச்சிருக்கு, அதை நிறைவேற்றலான்னு சொல்லிட்டு சொன்னதும் இங்கே கங்காக்காவுக்கு இவ்வளோ கோபம் வருது. எதுக்காக இது மாதிரி வருதுன்னே தெரியல. ஏன்னா என் மேலே ரொம்பவே பாசம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இருக்க இங்கே இருக்கிறதுனால கங்காக்கா இது மாதிரி பேசுகிறாங்களா இல்லை என்னை பிடிக்காததுனால இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்களே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பயங்கர அதிர்ச்சியாகவும் உங்கள் கங்காவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கங்காவை பார்த்துட்டு இருந்தாலுமே அங்கே ஒரு சைடு கங்கா, அம்மா நீங்கள் என்னன்னு சொல்லிட்டு பதில் சொல்லுங்கள், நான் இவ்வளோ கேட்டுட்டு இருக்கேன்ல ஏன் சைலண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சாரதாவுமே பார்த்தீங்கன்னா, கங்கா நீ எதுக்கு இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, அங்கே காவிரி அப்போ உடம்பு சரியில்லாமல் இருந்தா அதனால நான் வேண்டுதல் வச்சேன், அதில் என்ன தப்பு இருக்குது, உனக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்திருக்க, உனக்கு எந்த உடம்பும் சரியில்லாமல் இருந்ததில்லை, அதனால் நான் உனக்கு வேண்டுதல் வைக்கல, உனக்கு எதுவும் ஆகலை நான் அதனால் வைக்கல. காவிரிக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே முடியாமல் இருந்தா நான் அன்றைக்கி நம்ம குலதெய்வ கிட்ட சாமி கிட்ட நான் வேண்டிட்டு இருந்தேன், அந்த வேண்டுதலை நான் இப்போ நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், அது தப்பா க கங்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா கேட்டதும் கங்காவுமே பார்த்தீங்கன்னா, அம்மா நீங்கள் இது இல்லைம்மா, நீங்கள் நான் உங்களை நிறைய விஷயத்தில் நோட் பண்ணிட்டேன், நீங்கள் காவிரிக்கு நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுக்குறதும் காவிரியை விழுந்து விழுந்து கவனிச்சிக்கிறதும் இங்கே விஜய் மாமாவையும் நீங்கள் நல்லா கவனிச்சிக்கிறது நான் எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதே தாங்க குமரன் மாமா கூட எவ்வளோ நாள் இங்கே இருந்திருக்காரு, நீங்கள் ஒரு நாளானா நீங்கள் இவ்வளோ உளுந்து விழுந்து நீங்கள் கவனிச்சிருப்பீங்களா, ஒரு இலையை போட்டு சாப்பாடு போட்டிருப்பீங்களா, இல்லை ஒரு டேபிள் போட்டு சாப்பாடு போட்டிருப்பீங்களா? இதெல்லாம் நீங்கள் விஜய் வந்த பின்னாடி இருந்து தானே நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை காவிரி வந்த பின்னாடி தானே இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. காவிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு உங்களுக்கு தெரிஞ்சதும் நீங்கள் ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருந்தீங்க. ஆனால் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சும் அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் சந்தோஷமாக இருந்துட்டு அந்த ஒரு நாள் மட்டும் என்ன கவனிச்சிட்டு நீங்கள் அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா என்ன கண்டுக்கிறது கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சார் கங்காவை பார்த்தீங்கன்னா சாரதாவை பார்த்து பயங்கரமாக கேட்டுட்ருக்காங்க. ஏன்னா அங்கே கங்காக்குமே பார்த்தீங்கன்னா மனசில் எவ்வளோ வ வருத்தம் இருந்துச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா சாரதாவை கேட்குறாங்க. சாரதாவுமே பார்த்தீங்கன்னா, என்ன கங்கா இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க, நீ இது மாதிரிலாம் பேசுனா எனக்கு ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது, நீ இது மாதிரிலாம் பேசவே பேசாத கங்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா பயங்கர வருத்தமாகவும் அவங்க கங்கா கிட்ட பேசுகிறாங்க. உடனே கங்காவுமே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் புரிஞ்சிக்காம, அம்மா நீங்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் காவிரிக்கு எல்லாமே நல்லது பார்த்தீங்க, ஆனால் எனக்கு ஒன்று நல்லது பார்க்கலன்னு சொல்லிட்டு தான் எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. என்ன நினச்சாலாம் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, நான் பேசுகிறத நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணிருக்கீங்க, ஆனால் நீங்கள் காவிரிக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதை நான் பார்த்துட்டு எனக்கு எவ்வளோ வலிக்கும். ஏன்னா எனக்கு எங்கள் அம்மா இது மாதிரி பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நானுமே யோசிப்பேன் இல்லாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கா இது கங்கா பார்த்தீங்கன்னா சாரதா கிட்ட கேட்குறாங்க. காவிரியுமே பார்த்தீங்கன்னா கங்கா நீ ரொம்பவே பார்த்தீங்கன்னா எல்லை மீறி பேசிக்கிட்டு இருக்க, அம்மா இது மாதிரிலாம் நினைக்கிற ஆளா, நீ இது மாதிரி ரொம்பவே குழம்பி இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பணம் பணம்னு சொல்லிட்டு இங்கேருந்து குமரன் மாமாவை இங்கேருந்து துரத்தின, இப்போ அம்மாவையும் துரத்திடலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. காவிரி கேட்டதுமே குமரன் மாமா எவ்வளோ பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இந்த வீட்டில் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் காசு காசுன்னு சொல்லிட்டு உங்களால் ஒன்றுமே முடியாதுன்னு சொல்லிட்டு குமரன் மாமாவை ரொம்பவே அசிங்கப்படுத்துனதும் இல்லாமல் அங்கே வளப்ப வளகாப்பு ஃபங்க்ஷனில் நீங்கள் எல்லார் முன்னாடியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா தரக்குறவாக பேசி நீங்கள் அவ்வளோ அசிங்கம் பண்ணியுமே அங்கே குமரன் மாமா எதுவுமே பேசாமல் நீ சொன்னதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு மனசில் எவ்வளோ கஷ்டமாக அங்கேருந்து அவர் வெளிநாட்டில் அவர் வேலை ஆர்டர் எடுத்திருப்பார். அவர் இங்கே இருந்திருந்தாலுமே அவர் இந்த ஆர்டரை எடுத்திருக்க மாட்டார். அவர் வெளியே போகிறதுக்கு முடிவே பண்ணிட்டாரு. ஏன்னா நீ அவ்வளோ கஷ்டப்படுத்திட்ட குமரன் மாமாவை. இப்போ நீ அம்மாவையுமே பார்த்தீங்கன்னா நீ தேவையில்லாமல் ஏதோ இது தெரியாமல் நீ குழப்பத்தில் இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. பேசிட்டு பின்னாடி நீ ஃபீல் பண்ணி எந்த வருத்தமும் இல்லை. ஆனால் நீ பேசுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு தினம் தினம் குத்தி கிழிக்கும். நீ பேசுன வார்த்தை அம்மாவுக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும் தெரியுமா? நீ இது அதெல்லாம் யோசிச்சு நீ பேசுறிக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா பயங்கர கோபமாகவும் அங்கே கங்கா கிட்ட பேசுகிறாங்க. கங்கா பார்த்தீங்கன்னா காவேரி நீ உனக்கு எல்லாமே அம்மா பண்ணியிருக்கு, நீ அதுக்கு அம்மா மேலே நீ ரொம்பவே பாசமாகவும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. ஆனால் எனக்கு எதுவும் பண்ணலை, அந்த வலி எனக்கு மட்டும் தான் தெரியும் காவேரி. ஏன்னா உனக்கு நிறைய பண்ணியிருக்கு, நீ பேசுவ, நீ பேசு, நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்காவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டுறாங்க. சாரதாவுமே பார்த்தீங்கன்னா நிறுத்து கங்கா, நீ இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்பவே கோபமாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் நீ இது மாதிரி பேசிக்கிட்டு இருந்தனா நான் அப்புறம் என்ன பண்ணுவேனே தெரியாது. ஆமா என்னம்மா அடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க பயங்கர கோபமாகவும். அங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா கங்கா கிட்ட என்ன பேசுமே பார்த்தீங்கன்னா அங்கே கங்கா பார்த்தீங்கன்னா கேட்குற மாதிரியே தெரியல. ஆனால் பயங்கரமாக கோவமாக இங்கே சாரதா இருந்தாலுமே அங்கே கங்காவை நம்ம எதனா அடிச்சிட்டோம்னா அங்கே பெரிய பிரச்சனை ஆகிடும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா குமரன் தம்பி இந்த வீட்டில் இல்லாமல் அவர் கிளம்பிட்டு இருக்கிறாரு. அந்த வருத்தத்தில் நீ அவரை திட்டந்த வருத்தத்தில் உக்காந்துக்கிட்டு இருக்க. இப்போ நான் எதனா பேசணும்னா உன் மனசு க கஷ்டப்படுற மாதிரி பேசிடுவேன். நீ பேசுறதே சரியில்லை கங்கா, நீ பேசாமல் வீட்டுக்குள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அம்மா எனக்கு முடிவு தெரிஞ்சாகணுமா, இனி இந்த வீட்டில் நான் இருக்கணும் இல்லை காவேரி இருக்கணும். நீங்கள் காவேரிக்கு கொடுத்த இம்பார்ட்டன்ட் எனக்கு ஏன்ம்மா நீங்கள் கொடுக்கல? நானும் ப்ரெக்னெண்ட்டாக தானே இருக்கேன், நீங்கள் என்ன ஏன் அது மாதிரி நீங்கள் ட்ரீட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சைடு பயங்கரமாகவும் அங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் யமுனாவுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குமே போயிடுறாங்க. அங்கே கம்ப கங்கா கிட்ட சொல்லியுமே பார்த்தீங்கன்னா கங்கா இது மாதிரி சொல்கிறாளே, அவளுக்கு இதெல்லாம் பட்டாதான் தெரியும். ஏன்னா அந்த வழி அவளுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இங்கே நிவின் வந்து என்கிட்ட பேசாதது எனக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே புலம்பிக்கிட்டு இங்கே யமுனாவுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குமே போயிடுறாங்க. குமரனுமே பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம வெளியில் போயிட்டோம், ஏன்னா கங்காவை மீட் பண்ணி பேசாமல் நம்மளால் இருக்க முடியாது. ஆனால் நம்ம இப்படி கஷ்டப்பட்டால் தான் நம்மளுக்கு காசு கிடைக்கும், ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்கலாம், ஏன்னா காசு இருந்தால் தான் நிறைய மரியாதையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குமரனுமே மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜயுமே பார்த்தீங்கன்னா அங்கே வெளியில் போயிட்டு வீட்லையுமே வந்துடுறாங்க. குமரன் இது விஜய் வந்ததுமே அங்கே கங்கா பார்த்துட்டு அந்த சண்டே எல்லாமே பார்த்தீங்கன்னா சைலண்ட் ஆகிடுது. என்ன பிரச்சனை, எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெளியே நின்றுட்டு இருக்கீங்க, என்ன என்ன கங்கா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கங்காவுமே சைலண்ட் ஆகிடுறாங்க. சாரதாமே பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை தம்பி, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம், இங்கே கங்காக்கு அங்கே வயிற்றுல வளர்கிற குழந்த கொஞ்சம் இது வ வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தா, அதுதான் அங்கே பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அதை மறைச்சிடுறோமே மறைச்சிடுறாங்கங்க சாரதா. அதுதான் ஒரு அம்மாவோட ஒரு அன்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா அப்போ தான் புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா அங்கே அம்மா பார்த்தீங்கன்னா இது மாதிரி பண்ணது எனக்கு பிடிக்கலனாலுமே ஆனால் விஜய்க்கு அந்த விஷயம் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா பார்த்தீங்கன்னா சைலண்டாக வாங்க தம்பி நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டே அவங்களுமே பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடுறாங்க. காவேரி பார்த்தீங்கன்னா கங்காக்கா இது மாதிரி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ஏன் தான் இது மாதிரி கங்காக்கா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது இது இந்த விஷயமெல்லாம் விஜய்க்கு தெரிஞ்சுன்னா விஜய்க்கு ரொம்பவே கோபமாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம இந்த இந்த விஷயத்த நம்ம விஜய்க்கு தெரியாமல் நம்ம பார்த்துக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.